வணக்கம். ஒடுக்கப்பட்ட பாமர மக்களின் உரிமைக்குரல் சிஜி நியூஸ். வாசிப்பவர் ராஜீவ்காந்தி. தருமபுரி மாவட்டத்தில் தமிழ்நாடு ஊடக மக்கள் சங்கம் சார்பில் மாபெரும் நலத்திட்ட உதவிகள் மற்றும் விருது வழங்கும் விழா சிறப்பாக நடந்து முடிந்தது. தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் போ மல்லாபுரம் பேரூராட்சியில் சமுதாய கூடத்தில் பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழ்நாடு ஊடக மக்கள் சங்கத்தின் சார்பாக மாபெரும் நலத்திட்ட உதவிகள் இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு வழங்கப்பட்டது. பின்பு சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவரும் விருதுகள் வழங்கி சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக முனைவர் பி பழனியப்பன், தருமபுரி கிழக்கு மாவட்ட செயலாளர், முன்னாள் அமைச்சர் ஆர்ஜேபி ஜான்சன் பாபு, தொழிலதிபர், எக்ஸ் கவுன்சிலர் எஸ் பிரேம்குமார், புலன் விசாரணை பத்திரிகை பிஆர்ஓ, மண்டல தலைவர் கிருஷ்ணகிரி. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு ஊடக மக்கள் சங்கத்தின் சார்பாக எம் நாராயணராஜா மாநில பொருளாளர், கே தங்கப்பாண்டியன் மாநில துணைச் செயலாளர், டி ராஜீவ்காந்தி தருமபுரி மாவட்ட தலைவர், பி அசோக் தருமபுரி மாவட்ட செயலாளர், ஏ சக்தி கணேசன் தருமபுரி மாவட்ட பொருளாளர், கனகராஜ் கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர், எஸ் ஆர் ஞானசேகரன் மாநில பொதுக்குழு உறுப்பினர், சேலம் மாவட்ட தலைவர் தலைமையிலும் நிறுவனர் சீமா கைலாஸ் சேலம் மாவட்ட செயலாளர், ஆர் பூபாலம் சேலம் மாவட்ட பொருளாளர், எஸ் சங்கர் பாண்டியன் வழக்கறிஞர், புலன் விசாரணை பத்திரிகை நிர்வாகி வி பசுபதி மற்றும் K Sivaji, we Arumugam, K Piraisoodan, J Kalidas, M Sridharan, G Sakthivel, T Veerasamy, M K Annamalai, S Pugazhendhi, C Sendrayan, J Jesing Raja, Salem மாவட்ட நிர்வாகிகள் தவமணி, கார்த்திக், கோவிந்தராஜ், சித்தையன் ஒருங்கிணைப்பிலும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவரும் தமிழ்நாடு ஊடக மக்கள் சங்கத்திற்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்தனர். மேலும் இது போன்ற நிகழ்வு இதுவரை நடந்ததும் இல்லை, இனிமேலும் நடக்கிறதா என்று பொதுமக்கள் சங்கத்தினை வாழ்த்தி வரவேற்றனர்.
ஏன்னா அது விளம்பரம். அந்த நேரத்தில் நாங்கள்லாம் வந்து அந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா காலத்தில் வலைத்தளங்கள் தான் ரொம்ப வேகமாக செயல்பட்டுச்சு.
சிஜி நியூஸ் எடிட்டர், பப்ளிசர், உரிமையாளர் ராஜீவ்காந்தி.
எல்லாரும் வீட்டில் உட்காந்துருந்தாங்க முடங்கி, ஏதாவது ஒன்று பண்ணி நம்மளை பாப்புலர் ஆக்கணுமேன்றதுக்காக பண்ணது. ஆனால் மனசார வந்து பத்திரிகையாளராகிய நாங்கள், நம்ம சமுதாயம் எங்கெல்லாம் அவங்க போராட்டம் பண்ணினார்களோ அங்கெல்லாம் நாங்கள் நின்னோம் இரவு பகலா. என்ன காரணம்னா, இது ஒரு நாட்டில் வந்து ஊடகம் அப்படின்றது நான்காவது தூண் எவ்வளவு முக்கியமோ அந்த தூய்மை பணியாளர்கள் முக்கியம். இந்த ரெண்டு பேரும் இல்லைன்னா ஜனாதிபதி என்ன நிலையில இருக்கிறாரு, பிரதமர் என்ன நிலைமையில இருக்கிறாரு, நம்ம பக்கத்து வார்டு கவுன்சிலர் என்ன நிலைமையில இருக்காருன்றதை நம்மளால தான் தெரியும். அதனால இந்த இடத்துல நான் மனசார எப்பவுமே தூய்மை பணியாளர் சொந்தங்கள் இருந்தால் என் தாய் பிள்ளைகளாக தான் நான் நினைப்பேன். எங்கே பார்த்தாலும் சரி, அவங்களுக்கு ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்.
பண்ணுவேன். அந்த தெய்வங்களை நான் என்றைக்குமே வணங்குவேன். ஏன்னா எங்களை சுகாதாரமாக சுத்தமாக நாங்கள் ஆரோக்கியமாக வாழணுமன்றதுக்காக அவங்க அசுத்தத்தில் குளிக்கக்கூடிய ஒரு தெய்வீகமுள்ள தெய்வங்கள் அப்படின்றத இந்த நிலைமையில நான் இந்த நிகழ்ச்சியில் கூட வர வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி தூய்மை பணியாளர் சொந்தங்களுக்கு நம்ம வந்து நலத்திட்ட உதவிகளை பண்ணுறோன்னும் போது என் சொந்தங்களை இந்த இடத்துலையாவது ஒருமித்து பார்க்கணுமன்ற ஒரு சந்தோஷத்தில் தான் வந்திருக்கேன். அதனால் இந்த விழாவில் நீங்கள் வந்து கலந்துக்கிட்டீங்க, எனக்கு உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை. இங்கே பத்திரிகையில் வந்து ஒரு செய்தியாளருக்கு வந்து ஒரு பக்கத்தில் ஏதோ ஒரு ரகசியமான தகவலாக இருந்தாலும் அதை தெரியப்படுத்த வேண்டியது, அதை தகவல் கொடுக்க வேண்டியது அது பொதுமக்களாகிய நீங்கள் தான். அதனால் உங்களுடைய தயவும் உங்களுடைய அன்பும் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எப்போதும் உங்களுடைய உங்கள் கூடயே பயணிப்போம்ன்றதை இந்த இடத்துல ஒட்டுமொத்த பத்திரிகையாளர் மக்கள் தரப்பில் நான் உங்களுக்கு உறுதி கூறி வாய்ப்பளித்தமைக்கு மிக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல உதவி திட்டத்தை வழங்க வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஊடகத்தில் இதுவரைக்கும் நாங்கள் பத்திரிகை செய்தியை மட்டும் தான் கேட்க வருவார்கள் என்று பார்த்தோம். ஆனால் நலத்திட்ட உதவிகள் பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியில் முதல் முதல்ல வந்து இந்த பத்திரிகை ஊடகங்கள் தான் செஞ்சிருக்குது. நாற்பது ஆண்டு காலமாக இதுவரை யாரும் நல உதவிகள் திட்டங்கள் செய்யவில்லை. நலத்திட்ட உதவிகள் செய்கிறோம் என்று வந்து கேட்டவுடன் என்ன வேண்டுமானாலும் செய்கிறேன் என்று செய்யக்கூடிய நல்ல உள்ளங்கள் படைத்தவர்கள் நம்ம பாப்பி பள்ளிப்பட்டி ஜான் பாபா அவர்களும் நல்ல உள்ளங்கள்லாம் நிறைய இருக்காங்க. இதை வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து எந்த பத்திரிகையும் முன்னுக்கு வரல. ஆனால் இந்த ஊடக பத்திரிகையாளர்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து செய்கிறாங்கன்னாக்க இது மிகப்பெரிய விஷயம். அதனால மேற்கொண்டு இனிமேல் வரும் காலங்களில் வந்து இது ஒரு பெரிய விழாவாக கூட அவங்க எடுத்தால் கூட அதுக்கு உதவி செய்து நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஊடக மக்கள் சங்கம் பத்திரிகை மாவட்ட தர்மபுரி மாவட்டம் பத்திரிகையாளர் சங்கம் அவர்களே, தொழிலதிபர் அண்ணன் ஜான்சன் பாபு அவர்களே, மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து பொருளாளர் தலைவர் அவர்களே, எங்களுக்கு இந்த நலத்திட்ட உதவிகளை வழங்கிட வாய்ப்பு கொடுத்த பத்திரிகையாளர் சங்க அனைத்து சகோதரர்களுக்கும் மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பு அளியுங்கள். மிக்க நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த விழாவை என்னை கூப்பிட்டு என்னை மரியாதை செலுத்த அனைவருக்கும் இந்த தமிழ்நாடு மீடியா பீப்புள் அசோசியேஷன் தர்மபுரி டிஸ்ட்ரிக்டாக நான் கடமைப்பட்டிருக்கேன். ஜென்ரலாக பத்திரிக்கைக்காரர்கள் நினச்சா வந்து எனக்கு ஸ்கூலில் என்னையும் அப்பாவும் கூப்பிட்றப்ப எனக்கு வந்து அந்த கோ படம்ன்ட்டு ஒரு படம், அந்த படம் தான் ஞாபகம் வந்தது. நாம் வந்துட்டு என் வேலையை முடிச்சுட்டு நானும் வீட்டுக்கு போனேன்னா ஒரு ஏழு எட்டு மணிக்கு நியூஸ் சேனல் பார்ப்போம். நியூஸ் சேனலில் நிறையா பிரச்சனை வரும், நிறையா நிலநடுக்கம், வெள்ளம், ஏன் கொரோனா காலம், அப்புறம் போராட்டம். இந்த நியூஸ் நம்ம உட்காந்து பார்த்துட்ருக்கோம். பட் இது கவர் பண்ணுறது எல்லாமே ரிப்போர்ட்டர்ஸ் தான். ஸோ கட்டாயமாக வந்துட்டு அவங்களுக்கு நம்ம வந்துட்டு இப்போ ஒரு பொதுமக்களாக இருந்துட்டு நிறையா விஷயம் நம்மளால் வந்துட்டு ஒரு மேல் இடத்துல போக முடியாமையும் நம்ம நம்ம கூடயே நாமளே கஷ்டப்படுறோம். பட் எல்லா விஷயமும் வந்துட்டு ஒரு பப்ளிக் பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டர்ஸ் மூலமாக நம்மளுக்கு நிறைய நடந்திருக்கு. இப்போ ஐயா சொன்ன மாதிரி ஒரு நிறைய இடத்துல வந்து போலீஸ் வரத்துக்கு முன்னாடி இப்போ மக்கள் நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட சொல்கிறதுனால நிறைய சோஷியல் மீடியாவில் அவேர்னஸ் வருது. ஸோ கட்டாயமாக வந்துட்டு ரிப்போர்ட்டர்ஸோட இப்போ நான் உட்காந்துட்டு இருக்கப்ப நான் பார்க்குறப்ப ஸ்கூல் நடத்துகிறோம், நம்ம வந்துட்டு இன்ஜினியரிங், மெடிக்கல் இந்த மாதிரி தான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது பண்ணுறோம். எந்த மா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து இந்த கெரியரும் யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ கட்டாயமாக எனக்கும் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. Because இந்த ஃபீல்டில் எனக்கும் நிறையா தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. ஸோ மேபி எங்கள் ஸ்டூடெண்ட்ஸும் இந்த ஜேர்னலிசம், இந்த ரிப்போர்ட்டிங் இதெல்லாம் கூட நாங்களும் கொஞ்சம் ஐடியாஸ் நாங்களும் கொடுக்கலாம். இதோட ஸ்ட்ரகிள் என்ன, இதோட அவங்க என்ன கஷ்டப்படுறாங்க இந்த ஃபீல்டில் எல்லாமே எங்களுக்கும் கொஞ்சம் தெரியப்படணும். ஸோ வாய்ப்பு கொடுத்ததுக்கு எல்லாத்துக்கும் மிக நன்றி.
அவர்கள் கடலூர் மாவட்ட சங்கத்தின் சார்பாக வந்திருக்கிறார். அவர் சால்வை அணிவித்து மரியாதை செய்திருப்பார். அனைவரும் கைத்தட்டி வரவேற்பை தருவோம்.
காலதாமதமாக வந்தாலும் எனக்கும் வாய்ப்பு வழங்கி மேடையில் அமரச் செய்த அருமை நண்பர்கள், ஊடக மக்கள் சங்கத்தினுடைய பிரதிநிதிகள், பொறுப்பாளர்கள், தலைவர்கள், தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களிலிருந்து இந்த இடத்துல வந்திருக்கின்றதான ஊடக நண்பர்கள் அனைவரையும் என்னுடைய சார்பாக நான் வாழ்த்துகின்றேன். மேடையிலே வீற்றிருக்கின்ற பெரியவர்கள், பல்வேறு நிலைகளிலே மிக முக்கியமானவர்கள், இந்த இடத்திலே இந்த நிகழ்விலே வந்து கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஊடக நண்பர்களினுடைய மிக முக்கியமான ஒரு நிகழ்வு இது. ஊடக நண்பர்கள் பல பேர் காதை பொத்திட்டீங்க, என்னுடைய குரல் அப்படிதான் வரும். ஊடக நண்பர்கள் ஊடுருவி செல்லுகின்றவர்கள். ஊடக நண்பர்கள் இங்கே நடப்பதை ஊடக நண்பர்கள் இந்த இடத்திலே வந்து ஊடுருவி செல்லுகின்றவர்கள். சமூகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை அரசாங்கத்திடத்தில் ஊடுருவி செல்கிறவர்கள். அரசாங்கம் கொண்டு வருகிறதை சமூகத்திலே ஊடுருவ செய்பவர்கள். இங்கே இருப்பதை அங்கேயும், அங்கே இருப்பதை இங்கேயும் கடத்தி செல்பவர்கள். அவர்கள் ஒரு சமூக மாற்றத்தை கொண்டு வருகின்றவர்கள் தான் ஊடக நண்பர்கள். இன்று இந்த பொம்மிடி நகரத்திலே நான் பல நண்பர்களிடத்திலே கேட்டேன், இது மாவட்ட அளவில் நடக்கிறதா, இது எப்படி நடக்கிறது என்று கேட்கும் பொழுது தமிழ்நாட்டு அளவில் இந்த இடத்திலே பொறுப்பாளர்கள் வருகிறார்கள். நமது பொம்மிடி நகரத்திற்கு ரயில் வசதிகள், போக்குவரத்து வசதிகள் சிறப்பாக இருப்பதினால் இந்த இடத்தை தெரிவு செய்து நாங்கள் இதை நடத்துகிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். இப்படி தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதியிலிருந்து இந்த பொம்மிடி நகரை தெரிவு செய்து வந்து இந்த இடத்துல இந்த நிகழ்வை நடத்துகிற அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களது ரயில் பணி பயணிகள் சங்கத்தின் சார்பாகவும் நாம் சார்ந்திருக்கிற அமைப்பின் சார்பாகவும் கட்சியின் சார்பாகவும் நன்றிகளை நான் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். ஊடக நண்பர்கள் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சி ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி. நான் சமூகத்திலே இந்த பிரச்சனை இருக்கிறது, சமூகத்திலே இந்த தீமைகள் இருக்கின்றது, சமூகத்தில் இந்த மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக அவர்கள் பல்வேறு நிலைகளிலே அவர்கள் நமக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சாலையில் இந்த பிரச்சனை, இதை அரசாங்கத்திடம் கொண்டு செல்கின்றார்கள். ஒரு கிராமத்தில் இந்த பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை, இதை அரசாங்கத்திடம் கொண்டு செல்கிறார்கள். ஒரு பள்ளியில் பிரச்சனை, இதை அரசாங்கத்திடம் கொண்டு செல்கிறார்கள். இப்படி பல்வேறு பிரச்சனைகளை அவர்கள் கண்டு இதை அரசாங்கத்திடம் எடுத்து செல்லும் பொழுது அவர்களாகவே நாம் எந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம், எந்த விதமான திட்டங்களை நாம் செய்யலாம் என்று அவர்கள் தீர்மானித்து இந்த நல திட்டங்களை அவர்கள் இந்த இடத்திலே நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எங்களது சங்கத்தின் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கிற அமைப்பின் சார்பாகவும் மீண்டும் அவர்களை நான் வாழ்த்துகின்றேன். நீங்கள் சாதாரணமான நபர்கள் அல்ல. இந்த சமூகத்தில் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு இறைவன் பயன்படுத்துகின்ற மிகப்பெரிய கதாபாத்திரங்கள் நீங்கள் என்பதை நாங்கள் இந்த இடத்தில் நாங்கள் உணர்த்துகின்றோம். இந்த பொம்மிடி பகுதியினுடைய முன்னேற்றத்திற்காக நாங்கள் பல்வேறு நிலைகளிலே நாங்கள் போராட்டங்களை முன்னெடுக்கின்றோம். பல்வேறு விதங்களிலே நாங்கள் வித்தியாசமான நாங்கள் மாற்றங்களை கொண்டு வருவதற்கு நாங்கள் செயல்படுகின்றோம். இதை அத்துணைக்கும் எங்களோடு உறுதுணையாக நிற்பது இந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்கு எங்களோடு நிற்பது இந்த ஊடக நண்பர்கள் தான். கடந்த இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பாக பொம்மிடி பகுதி புறக்கணிக்கப்பட்டுகிறது. சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டுகள் ஆன பிறகும் பொம்மிடி பகுதி முற்றிலும் புறக்கணிக்கப்படுகிறது. பொம்மிடி ஏன் ஒரு தாலுகாவாக மாறக்கூடாது? பொம்மிடி ஏன் ஒரு ஊராட்சி ஒன்றியமாக மாறக்கூடாது? பொம்மிடி ஏற்காடு சாலை ஏன் வரக்கூடாது? பொம்மிடியிலே ஏன் இன்னும் கூடுதல் ரயில்கள் நிறுத்தக்கூடாது? இது போன்ற நாங்கள் அனைத்து கட்சியினரையும் நாங்கள் அனைத்து ஒரு அழைத்து நாங்கள் ஒரு கூட்டம் நடத்தினோம். கிட்டத்தட்ட நான் நானூறு பேருக்கு மேல் அதில் வந்திருந்தார்கள். அத்துணை ஊடக நண்பர்களும் எங்களோடு வந்து தோள் கொடுத்து ஆதரவு கொடுத்து அதை பெரிய அளவிலே அரசாங்கத்திடம் கொண்டு செல்வதற்காக உதவி செய்தார்கள். அதனுடைய அடுத்த கட்டம், ரயில்வே நிர்வாகம் வருகிற புதன்கிழமை எங்களை சந்திப்பதற்காக பொம்மிடி வருகிறார்கள் ரயில்வே நிர்வாகம். நாம் ஒரு காலத்தில் எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது, எங்களுக்கு இந்த ரயில் பிரச்சனை இருக்கிறது, எங்களுக்கு இது வேண்டும் என்று போராடும் பொழுது கேட்பதற்கு ஆள் இல்லை. நாம் கொடுக்கின்ற மனுக்கள் தூக்கி குப்பையில் போடுகின்ற சூழ்நிலை. நான் ஆயிரக்கணக்கான சாரி நூற்றுக்கணக்கான ஆர்டிஐ, அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டத்திலே எத்தனை நான் கொடுத்த மனுக்கு என்னாச்சு, இது என்னாச்சுன்னு சொல்லி கேள்வி கேட்போம். ஆனால் அதற்கெல்லாம் பதில் வராத சூழ்நிலையில இன்று இந்த இந்த நண்பர்களுடைய உதவியோடு நாம் நானூறு பேருக்கும் அதிகமானவர்களை திரட்டி இந்த நிகழ்வை செய்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் பொழுது, அதை நாம் முன்னெடுக்க வரும் பொழுது ரயில்வே நிர்வாகம் வருகின்ற புதன்கிழமை பொம்மிடி ரயில் நிலையத்திற்கு எங்களை சந்திப்பதற்காக வருகின்றார்கள். என்ன பிரச்சனை என்று கேட்பதற்காக. இதுதானே மாற்றம், இதுதானே மாற்றம். இப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வருகிற ஊடக நண்பர்களை மீண்டும் மீண்டும் நான் வாழ்த்துகின்றேன். இப்படிப்பட்ட இந்த முன்னெடுப்புகள் தொடர்ந்து தொடரட்டும். நீங்கள் செய்கின்ற இந்த நலத்திட்ட உதவிகளும் தொடர்ந்து நடக்கட்டும். எங்களால் ஆன உதவிகளை நாங்கள் உங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் செய்கின்றோம். என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இங்கு வந்திருக்கிறதான சக்கரபாண்டியன் சார், ஜெகதீசன் சார், திம்மராசு, சுரேஷ், ஆசீர்வாதம், ராஜமாணிக்கம், இது போன்ற மிக முக்கியமான நண்பர்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்துகின்றோம், வரவேற்கின்றோம். நான் பெயர் சொல்ல மறந்தாலும் தயவு செய்து அனைவரையும் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். பொதுவாக என்னுடைய பழக்கம், எந்த மேடையில் ஏறினாலும் யாருடைய பெயரையும் நான் குறிப்பிட்டு சொல்வதற்கு நான் தயங்குவேன். ஏனென்றால் ஒருவர் பெயரை சொல்லி ஒருவர் பெயரை சொல்லாமல் விடுவது தவறாகிவிடும். ஆனால் பேசுவது மட்டும்தான் என்னுடைய கவனமாக இருக்கும். தயவு செய்து யார் பெயரையாவது நான் கண்டிப்பாக விட்டிருப்பேன். நிறைய பேர் பெயரை நான் விட்டிருப்பேன், மன்னியுங்கள். தொடர்ந்து ஊடக நண்பர்களோடு இணைந்து நிற்போம், மாற்றத்தை கொண்டு வருவோம், இணைந்து நிற்போம். வாழ்த்துக்கள், நன்றி.